உள் நிறைந்து எழுந்ததேனும் ஒழிவின்றி ஆரா அன்பில் உன் நிறைந்து எழுந்ததேனும் ஒழிவின்றி ஆரா அன்பில் திண்ணனார் திருக்காளத்தி நாயனார்க்கு இனிய செய்கை திருக்காளத்தி நாயனார்க்கு இனிய செய்கை எண்ணிய இவைகொலாம் என எண்ணிய இவைகொலாம் என்று இது கடைப்பிடித்து கொண்டு அண்ணலை பிரிய மாட்டா அளவினில் ஆதரவு நீட சொல்றாரு. அவன் ஒன்னொன்னா சொல்ல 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 இவருக்குள்ள என்ன தோணுதான், அவர் உள்ளத்திலிருந்து அந்த உணர்வு தோன்றியது. உன் நிறைந்ததேனும், உள்ளத்திலிருந்து வெளிப்பட்டது. உள் நிறைந்ததேனும், எது? உள்ளத்தில் நிறைந்து எழுந்ததேனும், அது தானா வெளிப்பட்டது. ஆனால் எப்படி? அவன் சொல்ல சொல்ல வெளிப்படும். ஏன்? அறிவித்தால் அறிவது ஆன்மா, தானா அறியாது. அதான் நம்ம சொன்னோம், யாராக இருக்கும் அறிவுறுத்துவதற்கு ஒரு உயிர் வேண்டும். அந்த வகையில் அவன் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி சொன்ன உடனே அவருக்கு தோணுது, ஏன் அந்த தவம்லாம் ஏற்கனவே கொட்டி கிடக்குது, அது டப்புன்னு வெளிப்படணுமே, அதுதான் இப்போ நடக்குது. எனவே உள் நிறைந்த எழுந்ததேனும் ஒழிவின்றி அப்படின்னு தான் விட்டு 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 அந்த எண்ணம் தோன்றுவதுங்க, விடாது வெளிப்படும். இதுக்கு பேர் தைலத்தாரைன்னு சொல்லுவோம். கையை எண்ணெய்க்குள்ளே விட்டு அப்படியே கையை தூக்குனீங்கன்னா அந்த எண்ணெய் ஒழுகுறது அப்படியே கோடு போட்ட மாதிரி ஒழுகும். அது பேர் தைலத்தாரைன்னு பேர். தண்ணிக்குள்ளே கையை விட்டு இப்படி எடுத்து பாருங்கள், சொட்டு சொட்டாக ஒழுகும். இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு. அப்போ தண்ணீர் கையில் விழுவது விட்டு விட்டு விழும். ஆனால் எண்ணெய் எடுத்தீங்கன்னா ஒரு கோடு போட்ட மாதிரி ஒழுகும். ஏன்? அதுதான் அந்த இடைவெளியின்றி ஒழுகுதல்னு பேர். அது மாதிரி ஒழிவின்றி, அதாவது அவன் சொல்லி முடித்த உடனே இவருக்குள்ள என்ன தோணுச்சு, இந்த தான் இந்த சாமிக்கு பிடிக்கும் போல இருக்கு, இவையெல்லாம் இறைவனுக்கு பிடித்தமானது. அதனால் ஆறா அன்பில், ஒழிவின்றி விட்டு விட்டு இல்லாம தொடர்ச்சியாக, ஆறா அன்பு. அது என்ன ஆறா அன்பு? போதும் என்ற நினைப்பில்லாத அன்பு. ஏன் இன்னும் இன்னும் என்ற எண்ணத்தை தோற்றுவிப்பதனால அந்த அன்பு நிறைவடைகிற அன்பல்ல, நமக்கு அது மீண்டும் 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 வேண்டும் என்ற அன்பு. அதனால ஆறா அன்பில் திண்ணனார் என்ன செய்தாராம்? திருக்காலத்தி நாயனார்க்கு இனிய செய்கை எண்ணிய இவைகோலாம். ஓ, இதெல்லாம் தான் இவருக்கு பிடிக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டார். உண்மையிலே அது பிடிக்குமா பிடிக்காது என்பது வேறு. ஆனால் அவன் சொல்ல சொல்ல இவருக்கு என்ன தோணுது? இவையெல்லாம் இறைவனுக்கு பிடித்தமானவை. அப்படியே அம்மா நம்ம பின்னாடி படிக்க போகிறோம் திருக்குறிப்பு தொண்டருடைய புராணம். சேக்கிழார் பெருமான் சொல்றார், இறைவன் உமையம்மை இடத்துல ஆகமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அவர் சொல்ல சொல்ல அம்மா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்க கேட்க என்ன தோணுச்சான், ஓ இதெல்லாம் தான் நம்ம வீட்டுக்காரருக்கு பிடிக்கும் போல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை என உரைத்த அருள. அண்ணலார் தமை அர்ச்சனை புரிய ஆதரித்தாள் பெண்ணின் நல்லவளாயின பெருந்தவ கொழுந்து. அவர் சொல்லிக்கிட்டே வந்தார், அம்மா கேட்டுக்கிட்டே வந்தாங்க. சொல்லி முடித்த உடனே, நாதா நீ சொல்லிய ஆகமத்தின் வண்ணம் உன்னை பூசிப்பதற்கு என் உள்ளம் பொங்குகிறது. இப்படி ஊற்று போல வருது, என்னால் இருக்க முடியல, நான் பூஜை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறாங்க அம்மா. அப்ப சொன்னவர் எப்படி சொல்லியிருப்பார்? நமக்கு புரியுற மாதிரி சொல்லுவோமே. நம்ம ஒரு துணிக்கடைக்கு போனோம், அப்படியே பார்த்தோம், என்ன டிசைனுங்கிற, ஐயோ அது அப்படி இருந்துச்சா, இது இப்படி இருந்துச்சா, அங்கே காட்டினாங்களா இங்கே காட்டினாங்க. அவங்க சொல்ல சொல்ல என்னாச்சு, வீட்டுக்கு போகக்கூடாது, முதல்ல கடைக்கு போகணுயா. நீங்கள் அவங்க சொல்ல சொல்ல உங்களுக்கு கடைக்கு போகிற அளவுக்கு சொன்னாங்கன்னா சொன்னவங்க எவ்வளவு ரசித்து சொல்லியிருக்கணும், அது நீங்கள் ரசிக்கிற அளவுக்கு அவங்க எப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினச்சி பாருங்க. அது மாதிரி இறைவன் சொல்லுகிறார், கேட்டது அம்மை, என்னால் இருக்க முடியாது சாமி, நான் பூஜை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அம்மாட்ட வருதுன்னா எப்படி சொல்லியிருப்பார் இறைவன். அது மாதிரி இங்கே அப்படிலாம் இல்லை, அவன் போகிற போக்குல சொல்ல, உங்கள் அப்பா கூட நான் காட்டுக்கு வந்தேன், அப்போ ஒருத்தன் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி முடித்தான். யாரு? நாகன். விரும்பி சொன்னான் அவன், தலைவரே எனக்கு தெரியும் அப்படின்னு தான் சொன்னான். அந்த தீவிரத்தர அன்பு என்னாச்சு, காதில் விழுந்த உடனே ஓ இவையெல்லாம் இறைவருக்கு பிடிக்கும் போல் இருக்கிறதே எது? தண்ணி ஊற்றுவது, பூச்சூட்டுவது, அமுது ஊட்டுவது, அப்புறம் என்னமோ நின்று பறைந்தான்னு சொன்னார் அல்லவா, அது நான் வச்சுக்கணும். எனவே அந்த வகையில் நினைக்கிறார், இது திருக்காலத்தின் நாயனார்க்கு, நாயனார்னா தலைவர்னு அர்த்தம், நாயனார்க்கு இனிய செய்கை, இது அவருக்கு ரொம்ப பிடிச்சமானதா இருக்குதே, எண்ணிய இவைகோலாம் என அப்படி நினைச்சிட்டு இது கடைப்பிடித்து, கடைப்பிடித்துன்னு அர்த்தம். ஒரு நாள் தண்ணி ஊற்றி பூ வச்சு போட்டு போயிடுறதில்லை. அதான் சாமிக்கு பிடிச்சுன்னு சொன்னாங்க, சரி சரி வா இன்னைக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடுவோம், ஒரு வைப்போம், அப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பிறந்த நாள் அன்னைக்கு, கல்யாண நாள் அன்னைக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி பூ வச்சு சாமி என்னை காப்பாற்று, மற்ற நாள்லாம் ஆ நம்ம பார்த்துக்குவோம். அப்படி இல்லைங்க, கடைப்பிடித்து அப்படின்னு அர்த்தம், விடாது செய்யும். ஒரு நாள் எது சரியோ அதை தொடர்ந்து செய்யணும். ஆனால் சொன்னார், கடைப்பிடித்து கொண்டு இவ் அண்ணலை பிரிய மாட்டா, இனி உன்னை விட்டு போக மாட்டையா, உன்னை விட்டு போக மாட்டேன். அண்ணலை பிரிய மாட்டா ஆதரவு என்னாச்சுங்க, நீட. அப்படியே அவருக்கு ஒரு ஒரு மகிழ்ச்சி வந்துருச்சு. சாமி நீங்கள் எனக்கு கிடைச்சிட்டீங்க, உங்களுக்கு பிடிச்சதுதான் தெரிஞ்சிருச்சு, இனி நான் உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு தனக்குள்ளேயே. அவன்கிட்டலாம் சொல்லலை, ஏய் நானா நீ இனிமேல் போ, இனிமேல் நான்லாம் வரமாட்டேன், நீ போய் அப்பாட்ட சொல்லிவிடு, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு ஏதாவது சொல்லி அனுப்பிச்சாரா என்ன? அதெல்லாம் சொல்லலை. இவருக்கா தோணுச்சு, அவன் சொல்ல சொல்ல அப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. ஆஹா இதெல்லாம் அவருக்கு பிடிக்குமோ அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஆதரவு நீட, இது உள்ளத்துல மாற்றம் நடந்துருச்சு. இப்ப சொல்றார்.